வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் இயல் 1 பாஞ்சை வளம்ங்கிற நமக்கு கவிதை பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ஸ் அப்புறம் கொஸ்டின்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. ஆன்சர் வந்து வாரணம், இ ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது, பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டிடும். ஆன்சர் வந்து முயல், ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது. ஆன்சர் வந்து மாடி வீடு, இ என்ன ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்து ஐந்தாவது பாருங்க, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து தோரணம் கூட்டல் மேடை. அடுத்து ஆறாவது, வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து வாசல் அலங்காரம். அடுத்து பொறுத்துக, பொக்கிசம் அப்படின்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம் அப்படின்னா அழகு. 4 1 2 3. அடுத்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. ரெண்டு குருவினாக்கும் ஆன்சர் நமக்கு ஏழாவது பக்கம்தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சிறுவினாக்கும் ஆன்சர் நமக்கு என்னது ஏழாம் பக்கம்தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த 4 கொஸ்டினுக்குமே ஆன்சர் நம்ம வந்து செஞ்சுன்னா பார்த்துடலாம். ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலங்குறிச்சியில் பல சுற்றுகளாக கோட்டை இருக்கும், அவை மதில்கள் சூழப்பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்நாட்டின் வளத்தையும் சொல்லி ஒரு பேர ஆரம்பிக்கிறதுல அதில் பாருங்கள். அதில் நீங்கள் எப்படி எழுதணும்னா, மொதல் பாஞ்சாலங்குறிச்சியில் மட்டும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு பாஞ்சாலங்குறிச்சியில் அடுத்து பல சுற்றுகளாக இருக்கா, அதிலிருந்து வலிமையாக கட்டப்பட்டிருக்கும், அது ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினால் இரண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அந்த புதுமையான தெருவீதிகள் இருக்கா, அதில் அது கீழே பாருங்கள் பூஞ்சோலைகள் ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து அழகு சேர்க்கும் வரை குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். பூஞ்சோலைகளும் சந்தன சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்குத்தோப்புகளும் அந்நாட்டுக்கு அழகு சேர்க்கும். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வீடுகள் தோறும் சொல்லி ஒரு பேரா இருக்கா, அதில் அந்த 3 லைன் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. வீடுகள் தோறிலிருந்து நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்தவையாகவும் இருக்கும். அந்த வீடுகள் தோறிலிருந்து நிறைந்தவையாக இருக்கும், அந்த 3 லைன் மட்டும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவினா ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வீரம் மிகுந்தன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதில் அந்த அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. வீரம் மிகுந்த நாடாகிய அதிலிருந்து துறையில் நின்று பால் போன்ற தண்ணீரை குடிக்கும், அந்த 3 லைன் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் நமக்கு என்ன செய்யிருக்காது, புக்கில் வந்து இருக்காது. அதுக்கு ஆன்சர் வந்து செய்யணும், நம்மளாக தான் எழுதணும். ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்ன செஞ்சுக்கோங்க, அதை பார்த்து அப்படியே உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தமை மற்றும் வீரமரணம். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த மறுத்து அவர்களின் ஆட்சிக்கு அடிபணியாமல் இருந்தார். அவரது வீரமும் நாட்டுப்பற்றும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தால் நாட்டுப்புற கதைகளில் அவர் பெரிதும் புகழப்படுகிறார். அவ்வளோதான். இதை என்ன செஞ்சுக்கோங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க.